உறவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. என்ன சொல்கிறார் புரியுங்களா? உறவு கண்டு எல்லாமை வேண்டுமா? அதாவது உறவினர்களே, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் எல்லாம் நிறைய பேர் இருப்பான். இந்த ஒன்றுமே இல்லாதவன், காசு பணம் இல்லாதவன் பணக்காரன் வீட்டுக்கு போனான், இவனுக்கு வேறு வேலை இல்லை, எந்த நேரமும் வீட்டுக்கு வந்துட்டு அப்படிமா. ஏன்னா அவனுடைய வறுமை அவனுடைய பெருந்தன்மை இல்லாமை குறைக்கும், புரியுங்களா? அதனால் உறவு கொண்டு எல்லாமே நக்கல் அடிக்காதடா, எல்லாமே பேசாதே. அவன் எப்படி உனக்கு முக்கியம்னா, உருள் பெருந்தேருக்கு பெரிய தேர் இருக்குது, அது ஓடணும்னா ஒரு அச்சாணி வேணும். அச்சாணி சின்னோண்டாக இருக்கும். அந்த அச்சாணி இல்லைன்னா தேர் ஓடாது. நான் சொல்கிறது புரியுங்களா? அவனுடைய மதிப்பு எப்பயாச்சும் உனக்கு தெரியும்டா, அப்போ நீ வெக்கப்படுவ, வேதனைப்படுவ. இதுதான் இந்த குறளில் அழகாக சொல்கிறாரு.